முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்ட தீவிர நடவடிக்கைகள் காரணமாக தமிழகம் மின்மிகை மாநிலமாக மாறியுள்ளதோடு 2016-2017 ஆண்டில் 11,649 மில்லியன் யூனிட் மின்சாரம் உபரியாக பெற்று நாட்டிலேயே முதன்மை மாநிலமாக உருவெடுத்துள்ளதாக பிரபல ஆங்கில நாளேடு செய்தி வெளியிட்டுள்ளது. டெக்கான் குரானிக்கல் ஆங்கில நாளேடு இன்று வெளியிட்டுள்ள செய்தியில், மாநிலங்களில் மின் உற்பத்தி மற்றும் மின் தேவை குறித்து மத்திய மின்துறை ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கைப்படி தமிழ்நாட்டிற்கு 2016-2017 ஆண்டில் மின் தேவை 1,03,808 மில்லியன் யூனிட் என்றும், ஆனால் இதற்கு மேலாக மின் உற்பத்தி இந்த ஆண்டில் 1,15,455 மில்லியன் யூனிட்டாக இருக்கும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே 11,649 மில்லியன் யூனிட் மின்சாரம் உபரியாக இருக்கும் என்றும் மத்திய மின்துறை ஆணையகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டிலேயே உபரி மின்சாரத்தில் தமிழகம் முதலிடம் வகிப்பதாகவும், இதற்கு அடுத்தபடியாக மகாராஷ்டிரா 11,333 மில்லியன் யூனிட் உபரியுடன் இரண்டாம் இடத்திலும், மத்திய பிரதேசம் 8,853 மில்லியன் யூனிட்டுடன் மூன்றாவது இடத்திலும் உள்ளதாக அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மின்சார பற்றாக்குறை மிக அதிகமாக உள்ள மாநிலங்களாக மேற்கு வங்காளம், உத்தரப்பிரதேசம், பீகார், ஆந்திரா ஆகியவை குறிப்பிடப்பட்டுள்ளன. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் இடைவிடாத முயற்சியின் காரணமாக 8 ஆண்டுகளுக்கு பின்னர் தமிழ்நாட்டிற்கு உபரி மின்சார அந்தஸ்து கிடைத்துள்ளதாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். 2014ஆம் ஆண்டு முதல் மின்வெட்டு ஏதும் இல்லாமல் தொடர்ந்து மின் விநியோகம் வழங்கப்பட்டு வருவதாகவும், தொழிற்சாலைகளுக்கு கடந்த ஆண்டு ஜூன் மாதம் முதல் கட்டுப்பாடின்றி மின்சாரம் வழங்கப்படுவதாகவும் அந்த அதிகாரி குறிப்பிட்டார். புதிய மின் உற்பத்தி திட்டங்களை தொடங்கியதாலும் நீண்டகால மற்றும் நடுத்தர கால மின்சார கொள்முதல் ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டதாலும் மின் உற்பத்தியில் உபரி நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் பல அனல் மின் நிலையங்கள் தொடங்கப்பட உள்ளதால் 2021ஆம் ஆண்டு வரை தமிழ்நாட்டின் மின் உபரி நிலை தொடர்ந்து நீடிக்கும் என்றும், மின்சாரத்தின் தேவை ஆண்டொன்றுக்கு 600 மெகாவாட்டிலிருந்து 1000 மெகாவாட் வரை அதிகரித்து வரும் போதிலும் மின்சாரம் உபரியாக உள்ளதால் மின் தேவையை எளிதில் சமாளிக்க முடியும் என்றும் அந்த அதிகாரி மேலும் குறிப்பிட்டார். தமிழ்நாடு மின் உற்பத்தியில் உபரி நிலையை எட்டியுள்ளதால் கடந்த 1ஆம் தேதி முதல் காற்றாலைகள் மற்றும் தனியார் மின் உற்பத்தி நிலையங்கள் ஆகியவை வெளி மாநிலங்களுக்கு மின்சாரத்தை விநியோகிக்க விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டுள்ளது. மின் உற்பத்தி கணிசமாக உயர்ந்துள்ளதால் தமிழ்நாட்டில் தொழில் வளம் பெருகுவதுடன் வேலை வாய்ப்புகளும் அதிகரிக்கும் என்று தமிழ்நாடு மின் நுகர்வோர் சங்கம் தெரிவித்துள்ளது.